நண்பர்களே, இன்று நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் ஒரு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடங்கள் பிற்பகல். முக்கியமான விஷயம் என்னவெனில், இஸ்ரேலியர்கள் இஸ்ரேலை விட்டு வெளிநாடுகளுக்கு செல்கின்ற எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே போகிறது. இஸ்ரேலில் வாழ முடியாது, அங்கு மிகவும் அச்சமாக இருக்கிறது, அதிருப்தியாக இருக்கிறது என்ற காரணத்தினால் அதிகமானவர்கள் வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்கின்றார்கள். கடந்த இரண்டு ஆண்டுகளில் மட்டும் பல்லாயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் வெளியேறி இருக்கின்றார்கள். மேலும் பல இளைஞர்கள் மற்றும் நன்கு படித்தவர்கள் பொருளாதார மற்றும் சமூக விளைவுகள் குறித்து தொடர்ச்சியாக கவலைகளை எழுப்புகின்றார்கள் என்று நியூயார்க் டைம்ஸ் ஒரு பெரிய லிஸ்டையே போட்டு வைத்திருக்கிறது. இஸ்ரேலில் வாழ முடியாத நெருக்கடி இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் அச்சம் காரணம், அச்ச அச்சத்தோடு வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது, அதிருப்தியோடு வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. டெல் அவிவில் உள்ள தனது வீட்டில் இருபத்தெட்டு வயதான அபரஹாம் பினட்ஃபீல் விரைவிலே சுவிட்சர்லாந்துக்கு குடிபெயர்கிறார் என்று ஒரு ஊடகவியலாளர் குறிப்பிடுகின்றார். டெல் அவிவில் அப்ரஹாம் பினஃபீல்ட் இஸ்ரேலிய அரசியலில் மிகவும் கடுமையாக ஏமாற்றம் அடைந்ததால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபரில் தெற்கு இஸ்ரேல் மீது ஹமாஸ் நடத்திய தாக்குதல், அவர் அங்கு வாழ பிடிக்காமல் அவர் வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டிய ஒரு நிலைமையை உருவாக்கியதாக குறிப்பிடுகின்றார். ஆனால் அதற்கு பிறகு யுத்தம் வந்ததன் பிறகு கட்டாய யுத்த யுத்தத்துக்கு செல்ல வேண்டும் என்கின்ற சூழ்நிலையில் பினன்ஃபெல்ட் என்பவர் உடனடியாக இராணுவத்தில் சேர்ந்திருக்கிறார். ஆனால் தற்பொழுது யுத்த நிறுத்தம் வந்ததற்கு பிறகு அவர் மூட்டை முடிச்சுகளை கட்டிக்கொண்டு சுவிட்சர்லாந்திற்கு போவதற்கு தற்பொழுது தயாராகி கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, போரிலே தன்னுடைய இரண்டு சகோதரர்கள் இராணுவத்தில் இருக்கின்றார்கள். அவர்கள் கவலைப்பட்டு தூக்கமில்லாத இரவுகளை கழித்ததாகவும் குடியேறுவதற்கான தனது திட்டங்களை மீள யோசித்ததாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் இப்பொழுது முடிவெடுத்து விட்டார், இஸ்ரேலில் இருக்க முடியாது, தான் சுவிட்சர்லாந்துக்கு போவதாக. ஏற்கனவே நான் சொன்னேன், நியூயார்க் டைம்ஸ் ஒரு பெரிய லிஸ்டையே போட்டு வைத்திருக்கிறது. பல இஸ்ரேலியர்களிடம் அவர்கள் பேட்டி எடுத்திருக்கின்றார்கள். ஆனால் இப்பொழுது காசா போரில் இஸ்ரேலும் ஹமாஸும் போர் நிறுத்தத்தை எட்டிய சில வாரங்களுக்கு பிறகு பினர்ஃபெல் உடனடியாகவே நாட்டை விட்டு வெளியேறுகின்றார். சைரன் ஒலிகள், பயங்கரவாத தாக்குதல்கள் மற்றும் ஈரானிலிருந்து வருகின்ற ஏவுகணை அச்சம் தொடர்ச்சியாக இருக்கிறது. காசா மற்றும் லெபனான் போர்கள். ஆகவே ஒரு கொஞ்ச நேரமாவது நிம்மதியாக இருக்க முடியவில்லை. இது எல்லாம் மிக அதிகம் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். அரசாங்கம் அதனுடைய தற்போதைய போக்குக்கு மாறாக இஸ்ரேலை சரியான திசையில் வழி நடத்துகிறதா என்றால் இல்லை.
இவற்றையெல்லாம் சமாளிக்க முடியுமா என்றால் இல்லை. ஏனெனில் எவ்வளவுதான் ஆயுதம் இருந்தாலும் உள ரீதியாக தாங்கள் ஒவ்வொரு நாளும் தாக்கப்படுவதாகவும் தூக்கம் இல்லாமல் இரவுகளை கழிப்பதாகவும் மன உளைச்சலில் இருப்பதாகவும் அவர்கள் சொல்கின்றார்கள். கடந்த இரண்டு ஆண்டுகளில் மட்டும் பல்லாயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் நாட்டை விட்டு வெளியேறி இருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கோடை காலத்தில் இதனுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் வலதுசாரி அரசாங்கத்தின் கொள்கைகளுக்கு எதிரான கொந்தளிப்பான போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. காசாவில் ஹமாஸ் மீது தாக்குதல், பிறகு இஸ்ரேலிய படை வீரர்கள் கொல்லப்பட்டது, இஸ்ரேலிய படை வீரர்கள் தூக்கில் தொங்கியது அல்லது தற்கொலை செய்து கொண்டது போன்ற விஷயங்கள் இவர்களை உலுப்புகின்றன, மனதளவில் பாதித்திருக்கின்றன. இஸ்ரேலின் மத்திய புள்ளி விவர பணியகத்தின்படி நாட்டில் பத்து மில்லியன் குடிமக்களில் எண்பதினாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் புதிதாக வெளிநாடுகளுக்கு அங்கிருந்து சென்றிருக்கின்றார்கள். இஸ்ரேலில் இருந்து சென்று வெளிநாடுகளில் வெளிநாடுகளில் வாழ்வதற்காக சென்றிருக்கிறார்கள். அநேகமானவர்களுக்கு இரட்டை குடியுரிமை இருக்கும். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதே போன்ற எண்ணிக்கை வெளிநாடுகளுக்கு குடிபெயரப் போகின்றார்கள். கிட்டத்தட்ட எண்பதனாயிரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதே போன்ற எண்ணிக்கை எண்பதனாயிரம் அல்லது ஒரு லட்சம் கூட இருக்கலாம் என்று பார்க்கப்படுகிறது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நெதன்யாகுவும் அவருடைய அரசாங்கமும் இஸ்ரேலின் பாதுகாப்பையும் அதன் ஜனநாயக நிறுவனங்களையும் மோசமாக்கி இருக்கின்றன என்று எச்சரித்த போது வெகுஜன ஆர்ப்பாட்டங்கள், இஸ்ரேலியை கொடியை ஏந்தி கொண்டு வெகுஜன ஆர்ப்பாட்டங்கள், தெரு ஆர்ப்பாட்டங்கள் தீவிரமாக மக்கள் ஈடுபட்டிருந்தார்கள். இவர் பினன்ஃபெல்ட்டும் சொல்றார், நானும் அந்த ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டிருந்தேன், ஏனெனில் இங்க வந்து வாழவே முடியாமல் இருக்கிறது. லெசனில் வானியல் பியல் முதுகலை பட்டம் பெற ஆரம்பிப்பதற்காக சுவிட்சர்லாந்துக்கு செல்வதாக பினன்ஃபெல்ட் தெரிவித்திருக்கின்றார். வெளிநாடுகளுக்கு சென்ற பலரை போலவே அவர் எவ்வளவு எவ்வளவு காலம் அங்கு தங்குவார் என்று தனக்கு தெரியவில்லை. நிம்மதியாக வாழ்வதற்கு வெளிநாடுதான் சரி என்று அவர்கள் சொல்கின்றார்கள். இஸ்ரேலிய சமூகவியலாளர்கள் சொல்கின்றார்கள், இந்த வளர்ந்து வரும் புலம்பெயர்ந்தோர் குழுவில் உள்ளவர்கள் பெரும்பாலானவர்கள் நன்கு படித்தவர்கள், அதிக வருமானம் ஈட்டுபவர்கள், மதச்சார்பற்றவர்கள், அதாவது யூத வெறி இல்லாதவர்கள், இடதுசாரிகள் மற்றும் தலைவர்கள், நாட்டை எடுத்து வரும் திசையை ஆழமாக விமர்சிப்பவர்கள். அடுத்தது பல பல தொடக்க நிறுவனங்களின் ஊழியர்கள், மருத்துவர்கள், முதுகலை பட்டப்படிப்பு படிக்கும் மாணவர்கள், இளம் தம்பதிகள் மற்றும் இளம் குடும்பங்கள், இவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுகின்றார்கள். அவர்களால் நிம்மதியாக வாழ முடியவில்லை என்பதுதான். செப்டம்பர் ஏழு டெல் அவிவில் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அரசாங்கத்துக்கு எதிராக ஆயிரக்கணக்கான போராட்டக்காரர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். ஒரு விஷயம், பொருளாதாரம், சமூகம் மற்றும் அரசியல் விளைவுகளை பல தசாப்தங்களுக்கு ஏற்படுத்தக்கூடும் என்று இஸ்ரேலில் நிபுணர்கள் குறிப்பிடுகின்றார்கள்.
இஸ்ரேலிய மக்கள் தொகையில் ஒரு தனித்துவம் இருக்கிறது. என்னென்னா, டெலவி பல்கலைக்கழகத்தின் பொருளாதார பேராசிரியர் இதாய் அத்தர் கூறும் பொழுது, தொழிலாளர் அங்கு பற்றாக்குறை இருக்கிறது, வெளிநாடுகளில் இருந்து மக்களை உள்ளே எடுக்கின்றார்கள், நாட்டின் வரிகளில் மூன்றில் ஒரு பங்கை செலுத்துகின்ற இஸ்ரேலின் அதிநவீன தொழில்நுட்ப துறையில் உள்ள தொழிலாளர்கள் இப்பொழுது வெளியேற யோசிக்கின்றார்கள். ஏனெனில் அங்கு தொழில்களை தொடங்குவதற்கான ஒரு நிலைமை இல்லை. எப்பொழுதும் இப்ப ஈரான் தாக்குதல் எப்பொழுதும் நடத்தலாம் என்று இன்னும் இஸ்ரேலியர்கள் நம்பிக்கொண்டிருக்கின்றார்கள். கடந்த காலத்தை விட அதிக அவசரத்தோடு இந்த வெளிநாடுகளுக்கு செல்பவர்கள் இருக்கிறார்கள். எவ்வாறாவது வெளிநாடுகளுக்கு சென்று தங்களுடைய பிள்ளைகளை படிப்பிக்க வேண்டும், நிம்மதியாக வாழ வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார்கள். ஏன்னா ஒரு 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 உறுதியான அரசாங்கம் இல்லை, நெதன்யாகுவை நம்பி இஸ்ரேலில் இருக்க முடியாது என்கின்ற பிரச்சனை இருக்கிறது. பெரும்பாலான இஸ்ரேலியர்கள் தொழில் வாய்ப்புகளுக்காகத்தான் வெளிநாடு சென்றார்கள் காசா போருக்கு முன்பு. ஆனால் இப்பொழுது கடுமையான இந்த போரின் தாக்கம் அவர்களால் ஒன்றுமே செய்ய முடியாமல் இருக்கிறது உள்ளே இருந்து கொண்டு. கடந்த ஜூன் மாதம் ஈரானுடனான பனிரெண்டு நாள் போருக்கு பிறகு டெல் அவிவ் ஈரானிய ஏவுகணைகளால் தாக்கப்பட்ட பொழுது அவர்கள் அதிர்ந்து போனார்கள். ஏனெனில் இஸ்ரேலை இந்த அயன்டோம்கள் காப்பாற்றும் என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் அவர்களால் அந்த நினைவை கூட இப்பொழுது மறக்க முடியாமல் இருக்கிறது. அவ்வளவு அடி அடித்திருக்கிறார்கள். இப்ப ஈரான் சொல்கிறது, இன்னும் ரெண்டு கிழமை அந்த போர் நீடித்திருந்தால் இஸ்ரேலே இல்லாமலாக இருக்கும் என்று. அவ்வளவு அழிவுகள் உள்ளே இருக்கின்றன. இப்ப தேர்தலை தேர்தல் ஒன்று நடத்தி அந்த தேர்தல் மீளவும் ஒரு நல்ல ஆட்சியாளர்களை இஸ்ரேலில் அமைக்குமா என்றால் இல்லை. மீண்டும் மீண்டும் வலதுசாரிகள் தான் முன்ன முன்னே தங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு விஷயம்தான், அதாவது காசாவை அழிக்க வேண்டும், பலஸ்தீனத்தை இல்லாமலாக்க வேண்டும், அங்கு குடியேற்றங்களை நிறுவ வேண்டும் என்கின்ற ஒரே விஷயத்தை தான் திரும்ப திரும்ப அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அக்டோபர் செவன் அன்று இவர்களுடைய ஃபீரி அவர்களுடைய வீடு அழிக்கப்பட்டது. காசாவில் தடுத்து வைக்கப்பட்ட இந்த பணைய கைதிகளுடைய உடல்கள் மற்றும் பணைய கைதிகளை இவர்கள் முழுமையாக விட்டுவிட்டார்கள். மைக்கேல் ஃபார் என்பவர் கலைஞர், ஆசிரியர். அவர் என்ன சொல்றாருன்னா, ஐந்து மாதங்களுக்கு முன்பு டெல் அவிவில் இருந்து ஹம்பர்க்குக்கு குடிபெயர்ந்திருக்கின்றார். காசாவில் நடந்த பேரழிவு தரும் போருக்கு அவர் எதிர்ப்பு தெரிவித்ததால் அவர் அங்கு இருக்க முடியாமல் அங்கிருந்து வெளியேறினார். அவருக்கு மூன்று வயது மகன் இருக்கிறார். அவருக்கு ஜெர்மன் பாஸ்போர்ட் இருக்கிறது. ஆகவே தொலை தூரத்தில் வேலை செய்ய அனுமதித்த இஸ்ரேலிய தொழில்நுட்ப நிறுவனத்தில் பணிபுரியும் அவரது கூட்டாளி ஒருவருக்கு போலந்து பாஸ்போர்ட் இருக்கிறது. ஆகவே என்னென்னா, அநேகமான யூதர்கள் இஸ்ரேலியர்கள் வெளிநாடுகளில் அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு இரட்டை குடியுரிமை இருக்கிறது. எப்பொழுதும் அவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று வாழக்கூடியதாக இருக்கிறது. அப்ப டெல் அவீவ் ஒரு காலத்தில் நல்ல ஒரு இடமாக இருந்தது. ஆனால் அந்த சூழ்நிலையை நெதன்யாகு போர் சூழ்நிலையாக மாற்றிவிட்டதால் அவர்களால் எதுவுமே செய்ய முடியவில்லை. ஒவ்வொருவரும் இராணுவத்தினர் தான். அங்குள்ள பிரச்சனை என்னென்றா, இஸ்ரேலிய குடிமக்கள் பதினெட்டு வயதுக்கு மேல உள்ளவர்கள் ஒவ்வொருவரும் இராணுவத்தினர், ஒவ்வொருவரும் உளவாளிகள். ஆகவே வெளிநாடுகளில் இருந்து கொண்டு அவர்கள் அந்த உளவு வேலைகளையும் செய்வார்கள். அந்த இராணுவ மூளையை கொண்டு அவர்கள் சிந்திப்பார்கள். தற்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் ஃபார் ஓ என்கின்ற யூதர் ஜெர்மனியில் தற்பொழுது வசிக்கின்றார். அவர் சொல்றார், ஜெர்மனியில சந்தோஷமாகவும் குளிர்ச்சியாகவும் இருக்கின்றார். பாலர் பாடசாலையில் தன்னுடைய மகன் சேர்க்கப்பட்டிருக்கின்றார். ஹம்பர்கில் தங்குவதா அல்லது பேர்லினுக்கு திரும்புவதா, போர்த்துகல்லில் இருப்பதா, இஸ்ரேலுக்கு போவதா என்பது குறித்து ஒரு நிச்சயமற்ற நிலைமையில் இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே நிச்சயமாக அவர்களுக்கு உள்ள விஷயம் என்னவெனில், இஸ்ரேலில் பயத்தோடு வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. எல்லா நேரமும் அச்சத்தோடு வாழ வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. இதனால் தான் இவ்வளவு அதிகமானவர்கள் டெல் அவிவில் இருந்து இஸ்ரேலில் இருந்து நாடு கடந்து போய் வெளிநாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கானவர்கள் தொடர்ச்சியாக வெளிநாடுகளுக்கு போய் வாழுகின்றார்கள். பத்து மில்லியன் குடிமக்களில் எண்பதினாயிரத்துக்கும் மேற்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போய்விட்டார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல எண்பதினாயிரம் ஒரு லட்சம் பேர் வெளியேறக்கூடிய நிலைமைகள் இருக்கின்றன. எனவே இஸ்ரேலில் வாழவே முடியாது என்று அங்குள்ள யூதர்களே வெளியேறிக் கொண்டிருக்கின்றார்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.